நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மேட்டுப்பட்டிங்க. மேட்டுப்பட்டி என்ஹெச்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் தங்கவேல் காலேஜுக்கு பின்னாடிங்க. அற்புதமான ஒரு இடம். சேலம் நியர்பை ஒரு முப்பது இருபது கிலோமீட்டருக்குள்ளே ஒரு வீடு கேட்டவங்களுக்கு இந்த வீடு வந்து அமையும். அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க. மூணு பெட்ரூமுங்க. கீழே ரெண்டு பெட்ரூமு, மேலே ஒரு பெட்ரூமு. அற்புதமான ஒரு வீடுங்க. சூப்பரான கன்ஸ்ட்ரக்ஷன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதிலேருந்து மற்ற எல்லா வசதியுமே சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடங்க அது. கீழே ரெண்டு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூமுங்க. ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க லேண்டு. பில்டிங்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடிங்க. அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த இடம். நீங்கள் ஏன்னா நேரில் உட்காந்து பேசும்போது அஞ்சோ பத்தோ கம்மி பண்ணால் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கங்க. என்ஹெச்சுக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். நடந்து போயிடலாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த மாதிரி ஒரு இடம் இப்போ நமக்கு வந்திருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மேட்டுப்பட்டி தங்கவேல் காலேஜுக்கும் பின்னாடி இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ஒரு லேஅவுட்டில் பக்கா டிடிசிபி அப்ரூவ் ஏரியா, கம்யூனிட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. பேங்க் லோன் வசதியோடு இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். ஓகே, thank you. மறுபடியும் சொல்கிறேங்க, அறுபத்தி ஏழு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு நம்ம மேட்டுப்பட்டி சேலத்துலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம். அந்தளவுக்கு பக்கமான ஒரு இடம். அதுவும் ஹைவே பக்கத்துலேயே. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்கள். கிச்சனு, ஹாலு எல்லாமே காமிச்சிருக்கிறோம். நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.